நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விக்கி பெயிண்ட் ப்ரஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆப் வந்து வந்துட்டுருக்காங்க. அதாவது நம்ம விக்கி பெயிண்ட் ப்ரஷ்ஷில் நம்ம ப்ரஷ் வாங்கும் போதில் இதில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் இருக்கும். இப்போ அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு வந்து இருக்கும், ஸ்கேன் பண்ணுற மாதிரி. அதுக்கு அதை ஸ்கேன் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ப்ரஷ் வாங்கினா அதுக்கான ப்ரைஸ் பணம் வந்து நம்மளுக்கு அக்கௌண்ட்டில் வந்து டேரெக்டாக வர மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விக்கி பெயிண்ட் ப்ரஷ் கம்பெனி மூலயமா V B C Painter அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளே ஸ்டோரில் வந்து ஒரு ஒரு ஆப் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த ஆப் வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், அதை எப்படி ஸ்கேன் பண்ணணும், அதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஏ டு இசட் சொல்லித்தர போகிறோம், காட்ட போகிறோம். வீடியோ பார்க்கறது மட்டும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நம்ம மொபைலில் இருக்கிற ப்ளே ஸ்டோர் ஆப் உள்ளே போயிடலாம். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச் பாரில் V B C Painter அப்படின்னு டைப் பண்ணிக்கலாம். V B C Painter இந்த மாதிரி டைப் பண்ணோன்னே பார்த்தோன்னா நம்மளுக்கு சர்ச் பண்ண நம்மளுக்கு அந்த ஆப் வந்து வந்துடும். கீழே பாருங்கள், V B C Painter அப்படின்னு சொல்லிட்டு விக்கி பிராண்டோடைய கம்பெனி நேம் இருக்குது பாருங்கள், லோகோ இருக்குது பாருங்கள். அந்த ஆப் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இங்கே மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் நம்ம இதில் வந்து போகணும். அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், நியூ யூசர்னு இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இந்த மாதிரி வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய மொபைல் நம்பரை இங்கே வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கீழே வந்து பாஸ்வேர்டு கொடுக்கணும், பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம், உங்களுடைய நேம் வந்து இங்கே டைப் பண்ணிவிடுங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ், அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தெரு பேர் மட்டும் அங்கே போட்டுக்குங்க. தெரு பேரும் வில்லேஜும் இல்லை டவுன் அந்த டவுன் அதை மட்டும் அங்கே டைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தப்பாக போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எடிட்டிங்கில் வந்து நம்ம எப்போனாலும் மாற்றிக்கலாம். கீழே சேவ் கொடுத்துருவோம். இப்போ பாருங்கள், நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு பிறகு நம்ம இந்த மாதிரி வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மொபைல் நம்பர் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து போட்டோமோ அதே மொபைல் நம்பர் இங்கே போடுறோம். அதுக்கடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு, பாஸ்வேர்டு நம்ம ஏற்கனவே செட் பண்ணலையே அந்த பாஸ்வேர்டு அங்கே கொடுத்துட்டு கீழே வந்து அந்த செக்ஸ் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிவிட்டு கீழே சிக்னஸ் இன் இருக்கு இல்லையா, நம்ம சிக்னஸ் இன்னில் உள்ளே போனோம்னா நம்ம ஆப் உள்ளுக்கு வந்து போயிடலாம். அதை கொடுத்த உடனே நம்மளுக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே காப்பி பண்ணிவிடுங்க.
பாருங்கள், ஓடிபி வந்துடுச்சு. அந்த இடத்துல காப்பி பண்ணிவிட்டு சிக்னேஸ் இன் இருக்கு இல்லையா, நம்ம அதை டச் பண்ணோம்னா இது மாதிரி நம்ம ஆப்புக்குள்ளே போயிடலாம். இங்கே வந்து பாருங்க, நம்ம எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. இதில் இன்னும் சில விஷயங்களை வந்து நம்ம செட் பண்ணுறோம். அதாவது இப்போ நம்ம அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுக்கணும் இல்லையா, அதை வந்து பண்ணணும். நான் அதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக பார்த்தா அடுத்தடுத்து காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் கியூஆர் வந்து ஸ்கேன் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாவதாக இருக்கிறது நம்ம அதை டச் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேன் பண்ணுற ஆப்ஷன் இந்த மாதிரி வரும். நம்ம ப்ரஷ் வாங்கின பிறகு ப்ரஷ்ஷை ஓப்பன் பண்ண உடனே அந்த ப்ரஷ்க்கு மேலே கவரில் வந்து பண்ணால் ஒரு கியூஆர் கோடு இருக்கும். நம்ம அதை ஸ்கேன் பண்ணால் நம்மளுக்கு அந்த பாயிண்ட்டாக அதுக்கு தேவையான மணியும் நம்மளுக்கு வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். அது உடனே வராது, ஐம்பது ப்ரஷ் வாங்கின உடனே வரும்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஸ்கேனுக்கு பதிலாக ப்ராடக்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா விக்கி பிராண்டில் என்னென்ன ப்ரஷ்ஷு, ரோலரு, என்னென்ன டூல்ஸ் இருக்கோ எல்லாமே கேட்லாக் கார்டு இருக்குது. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதை பார்த்து கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அல்லது உங்கள் பக்கத்தில் இருக்கிற கடையில் கூட நீங்கள் வாங்கிட்டீங்கனாலும் அதே மாதிரி இப்போ நம்ம ப்ரஷ்ஷுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த ரோலரு, வேறு வேறு உபகரணங்கள் நம்ம வாங்கும் பட்சத்தில் அதுலேயே வந்து கியூஆர் கோடு வர்ற மாதிரி ஆப்ஷன் வரதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து மேலே பாருங்கள், லெஃப்ட் சைடில் அஞ்சு கோடு இருக்குது பாருங்கள். அந்த அஞ்சு கோடை டச் பண்ண உடனே நம்மளுக்கு இந்த மாதிரி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடிட்டிங் ப்ரொஃபைல் இருக்குது இல்லையா, அதில் போய்ட்டு நம்ம எடிட்டிங் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேமும் மொபைல் நம்பரும் காட்டும். அதுக்கு அடுத்து பக்கத்தில் பாருங்கள், அட்ரஸ் இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே போனீங்கன்னா நம்ம என்ன நேம் கொடுத்தோமோ அது காட்டும். அடுத்து அட்ரஸில் நம்ம என்ன வீட்டு நம்பர் கொடுத்தோம், என்ன வில்லேஜ் கொடுத்தோமோ அது இருக்கும். அதுக்கு அடுத்து சிட்டி இருக்குது பாருங்கள். உங்களுடைய சிட்டி வந்து டைப் பண்ணிக்கோங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு. நான் திருவண்ணாமலைன்றதால நான் திருவண்ணாமலை டைப் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்து பின்கோடு, உங்களுடைய பின்கோடு, அதாவது உங்கள் ஏரியாவுடைய பின்கோடு வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஃப்சி கோடு வந்து கேட்குறாங்க. அதாவது உங்களுடைய அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அந்த அக்கௌண்ட்டுடைய ஐஎஃப்சி கோடு வந்து இங்கே டைப் பண்ணணும். அதுக்கடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர், உங்களுடைய பேங்க் புக்கோடைய அக்கௌண்ட் நம்பர் இங்கே வந்து டைப் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நம்பர் வந்து இங்கே டைப் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டு நம்பர் இங்கே டைப் பண்ணுறோம். அதுக்கடுத்து கீழே இருக்கிற சேவ் பட்டன் வந்து டச் பண்ணினா சேவ் ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் எதாவது தவறாக வந்து கொடுத்து சேவ் பண்ணிட்டாலும் நீங்கள் எடிட்டிங்கில் போயிட்டு மீண்டும் இதே மாதிரி எடிட்டிங் பண்ணும் பஸ்ஸில் எடிட்டிங் பண்ணி சரி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சேவ் கொடுத்தேன், சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து ரீசெட் பாஸ்வேர்டு இருக்குது அடுத்த ஆப்ஷனில். அதில் வந்து பாருங்கள், நீங்கள் ஏற்கனவே பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா அதை மாற்றுறதுனாலும் மாற்றிக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஜிஸ்டர் பண்ணுறது எல்லாமே முடிஞ்சிடுச்சு. அதே மாதிரி உங்களுக்கு ஆதார் கார்டு, பேன் புக்கு இதெல்லாம் நீங்கள் கொடுக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு உங்களுக்கு மொபைல் நம்பர், உங்கள் நேமை டைப் பண்ணி நீங்கள் உள்ளே போய்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்ட மாதிரி அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கேன் பண்ணிகிட்டே வரலாம். அதுக்கப்புறம் பொறுமையாக கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆதார் கார்டு, பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்குறது எல்லாமே நீங்கள் பொறுமையாக கூட பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி பாருங்கள், இதில் எவ்வளோ வந்து பெயிண்ட் உபகரணம் நிறையா இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நம்ம வாங்கும் போது இதில் எல்லாத்துலேயுமே இது மாதிரி இந்த கியூஆர் கோடு வரதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி ஆப் வந்து ரெடி பண்ணி விக்கி பிராண்ட் மூலிமா நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபாவளி, பொங்கல், நியூ இயரு இந்த மாதிரி டைமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டுகளுக்கான கிஃப்ட் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த மாதிரியான கிஃப்ட் அனுப்பும் போதில் கண்டிப்பாக நீங்கள் வந்து விக்கி பிராண்டில் ஒரு நம்பராக இருந்து நீங்கள் அதிகமான மெட்டீரியல் வாங்குற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஆப் மூலிமா நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் உங்கள் வீட்டுக்கு உங்களுடைய முகவரிக்கு கண்டிப்பாக அந்த கிஃப்ட் பாக்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு பெயிண்ட்டு கடைக்கும் போயிட்டு கிஃப்ட்டு வந்துச்சான்னு சொல்லிட்டு கேட்டிருக்க தேவையில்லை. அதேமாதிரி விக்கி பிராண்டில் வர டிஷர்ட்டு, பேக் ஏதாவது நீங்கள் போய் கேட்டுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கே கண்டிப்பாக இந்த ஆப் மூலிமா நம்ம யாருன்னு தெரிஞ்சவொடனே அவங்க அனுப்பி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டராக இருந்து விக்கி கம்பெனி நம்ம ஃபோன் பண்ணி நம்மளுக்கு டிஷர்ட் வரல, பேக் வரல, கிஃப்ட் பாக்ஸ் எதுவும் வரல, அதாவது ஒரு நியூ இயருக்கு, பொங்கலுக்கு இந்த மாதிரி டைமில் ஏதாவது சில பெயிண்ட்டுகள் வந்திருக்கும், சில பெயிண்ட்டுகள் வராது. அப்படி இருக்கும்போது சில உண்மையான பெயிண்டர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இந்த V B C Painter இந்த ஆப்பை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் விக்கி பிராண்டில் வாங்குகிற மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் யாருன்னு அவங்களை காட்டும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உங்களுடைய கிஃப்ட் பாக்ஸ் ஆகட்டும், பெயிண்ட்டுகளுக்கான சலுகை வந்து இந்த விக்கி பிராண்டில் கொடுக்கறது எந்த ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நேரடியாக வந்து கிடைக்கும். பெயிண்டிங் சம்மந்தமான பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.